Welcome to Today Education Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிசி எக்ஸாமுக்கான important topics தான். எல்லோரும் தமிழையும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. போலீஸ் எக்ஸாமுக்கு வேலைக்கு போய்கிட்டே படிக்கலாமா, இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணால் பாஸ் ஆகுறதுக்கு பாசிபிள் இருக்கா, இதற்கான வீடியோவாக தான் இது இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவை பார்த்துட்டு இதை பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெளிவாக புரியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோவில் வந்து பிசி எக்ஸாமுக்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக சொல்லியிருப்போம். அந்த சிலபஸ்லேருந்து எத்தனை டெஸ்ட்டு நடக்கும், எத்தனை மார்க்குக்கு நடக்கும், எவ்வளோ மணி நேரம் நடக்குங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருப்போம். அந்த வீடியோவிலேருந்து தான் பிசி எக்ஸாமுக்கு எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸாக படிக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிலபஸை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். அந்த வீடியோக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ஓகே, இப்போ இந்த சிலபஸ் பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ பற்றி சின்ன ஹிண்ட்டு மட்டும் பார்ப்போம். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா pc exam syllabus பற்றி, அதாவது ரெண்டு எக்ஸாம் வந்து நடக்கும். ஒன்று வந்து மெயின் எக்ஸாம், இன்னொன்று வந்து எலிஜிபிலிட்டி எக்ஸாம், அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாம் அப்படின்னு வந்து ஒரு எக்ஸாம் நடக்கும். தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாமை பொறுத்தவரை எண்பது மார்க்குக்கு ஜஸ்ட் முப்பத்தி ரெண்டு எடுத்தாலே பாஸ். அதே மெயின் எக்ஸாமை பார்த்தோம் அப்படின்னா எழுபது மார்க்குக்கு வந்து நடக்கும். இதுதான் வந்து கட் ஆஃப்குள்ளே போகிறது. அதாவது நம்ம வேலைக்கு ஜாயின் பண்ணுறோமா இல்லையாங்கிறது வந்து மெயின் எக்ஸாமை பொறுத்து தான். எலிஜிபிலிட்டி எக்ஸாம் வந்து ஒரு எலிஜிபிலிட்டி தான், அதில் பாஸ் ஆனால் அந்த பேப்பரை வந்து திருத்துவாங்க, அவ்வளோதான், சரிங்களா. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமில் நம்ம எழுபதுக்கு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுதான் கட் ஆஃபாக வரப்போகுது, சரிங்களா. ஸோ எழுபதுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு அறுபத்தெட்டு ப்ளஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான், அதாவது கண்டிப்பாக அறுபத்தஞ்சு மார்க் இருந்தால் மட்டும்தான் வேலைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்மளோட டார்கெட்டை வந்து அறுபத்தெட்டு வச்சுக்கணும், சரிங்களா. இதில் எழுபதுக்கு எப்படி எப்படி கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்ட்டு ரெண்டு பிரிவாக கேட்காங்க. அதில் பார்ட் ஏலேருந்து நாற்பத்தஞ்சு மார்க்கும் பார்ட் பிலேருந்து இருபத்தஞ்சு மார்க்கும் கொஸ்டின் இருக்கும், சரிங்களா. பார்ட் ஏல நாற்பத்தஞ்சு மார்க் எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா சோசியல் சயின்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பொலிட்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் சேர்த்து சோசியல் சயின்ஸில் இருபத்தி ஏழு கொஸ்டின் கேட்காங்க, சரிங்களா. அதுபோக அதுபோல் சயின்ஸில் வந்து அதாவது கெமிஸ்ட்ரி, பயாலஜி, ஃபிசிக்ஸ் இதெல்லாம் சேர்த்து பன்னெண்டு கொஸ்டின் கேட்காங்க. அதுபோக கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஆறு கொஸ்டின் கேட்காங்க, சரிங்களா. ஸோ பார்ட் ஏ அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக சோசியல் சயின்ஸ்லேருந்து இருபத்தி ஏழு கொஸ்டின் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து சயின்ஸில் வந்து பன்னெண்டு கொஸ்டினும் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஆறு கொஸ்டினும் கேட்குறாங்க. கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து அப்படி தொடர்ந்து பார்த்துக்கலாம், சரிங்களா. பார்ட் பியில் இருபத்தஞ்சி கொஸ்டின் கேட்காங்க. அது எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சைக்காலஜிலேருந்து இருபது கொஸ்டினும் அஞ்சு கொஸ்டின் வந்து தமிழ்லேருந்தும் கேட்காங்க, சரிங்களா.
ஓகே, இதுதான் லாஸ்ட் வீடியோவில் சிலபஸ் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து ஒரு ஷார்ட்கட்டாக மட்டும்தான் நம்ம சிலபஸ் எப்படின்னு பார்த்துருக்கோம். ரெண்டு எக்ஸாமாக நடக்கு. அது போக பார்ட் ஏலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, பார்ட் பிலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, அது எங்கேருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்க, எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக சொன்னோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிசி எக்ஸாமில் important Topics, அதாவது என்னென்ன டாபிக்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இம்பார்ட்டன்ட் டாபிக் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஹிஸ்ட்ரியில் வந்து எதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம் அப்படிங்கிறப்ப சிந்துவெளி நாகரிகம், குப்தர், முகலாயர் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் எடுத்தோம் அப்படின்னா வேத காலம், வரலாற்று தொடக்க காலம் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையா அப்படின்ட்டு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி டியூஎன்ஆர்சிபியில் இருந்து, அதாவது போர்டில் இருந்து டைரெக்டாக சிலபஸ் வந்து விட்டுருந்தாங்க. அதாவது பிடிஎஃபின் வடிவில் வந்து லாஸ்ட் டைமில் வந்து சிலபஸ் வந்து விட்டு அந்த சிலபஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் அப்படியே அந்த பிடிஎஃபை வச்சு ஒன் டைம் ரிவிஷன் பண்ணிடுவோம். ரிவிஷன் பண்ண அப்புறம் நமக்கே தெரிஞ்சிடும் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டாம், எதெல்லாம் ஃபுல்லாக படித்து தான் ஆகணும் அப்படிங்கிறது அதிலே இருக்கும். சரிங்களா? ஓகே, அதை பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது டியூஎன்ஆர்சிபி போர்டுலேருந்து வெளியிட்ட சிலபஸ் தான். சரிங்களா? இதில் தான் நம்ம important Topics என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை நம்ம டீட்டெயிலாக படித்து பார்த்தோம் அப்படின்னாலே அந்த பிடிஎஃப்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது எழுத்து தேர்வுக்கான பாடத்திட்டத்தை தான் நமக்கு வந்து சிலபஸாக கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு தேர்வாக இருக்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை முன்னாடியே நம்ம பார்த்தோம் ரெண்டு டெஸ்ட் நடக்கும் அப்படிங்கிறத. இதில் பகுதி ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு, பகுதி டூ தான் நமக்கு கட் ஆஃப்குள்ள வர்றதுக்கான மெயின் எக்ஸாம். சரிங்களா? பகுதி ஒன்று தமிழ் மொழி தகுதி தேர்வில் இப்போ என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நாற்பது பர்சன்டேஜ் மார்க் வந்து கட்டாயமாக எடுத்திருந்தா மட்டும்தான் மெயின் எக்ஸாம் பேப்பரை திருத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எத்தனை மார்க்குக்கான எக்ஸாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எயிட்டி மார்க். சரிங்களா? எயிட்டி மார்க்குக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்திருந்தா பாஸ். அதாவது எயிட்டிக்கு தேர்ட்டி டூ மார்க் எடுத்திருந்தாலே நம்ம பாஸ் தான். சரிங்களா? ஓகே, இதை நீங்கள் டீட்டெயிலாக படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். ஓகே, அப்புறம் தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான பாடத்தை. ஓகே, இப்போ இலக்கணத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொது இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், மொழித்திறனை பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், எதிர் சொல்லை எழுதுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல் மற்றும் இது சம்பந்தப்பட்ட தலைப்புகள். ஓகேவா? அதாவது சிக்ஸ்த்து டு டென்த்து புக்ல இருந்து தான் நமக்கு வந்து கொஸ்டின் வரப்போகுது. இலக்கணத்துல இந்த தலைப்புல இருந்துலாம் கொஸ்டின் எடுக்க போறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இலக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள், தொல்காப்பியம், கம்பராமாயணம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிறு காப்பியங்கள், அறநூல்கள், பக்தி இலக்கியங்கள், சிச்சி இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், புது கவிதை, மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியவை தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், சிறப்பு பெயர்கள், தொடரை நிரப்புதல் மற்றும் இது சம்பந்தப்பட்ட தலைப்புகள்ல இருந்து தான் கொஸ்டின் வரப்போறதா சொல்லியிருக்காங்க.
தேர்ட் ஒன் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், தமிழ் அறிஞர்கள், தமிழின் தொன்மை, தமிழரின் பண்பாடு, தமிழ் உரைநடை, தமிழ் தொண்டு, சமுதாய தொண்டு தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள் மற்றும் இது சம்பந்தப்பட்ட தளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதில் வந்து எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு தான். ஸோ எண்பதுக்கு ஜஸ்ட் முப்பத்தி ரெண்டு எடுத்தாலே பாஸ். அதனால சிக்ஸ்த்து டு டென்த்து வரை உள்ள புக்கை ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணால் மட்டுமே போதும், நம்மளால் முப்பத்தி ரெண்டு மார்க் வந்து எடுக்க முடியும். ஓகே, இப்போ எழுத்து தேர்வுக்கான பாடத்திட்டம் வந்து ரெண்டு பிரிவாக இருக்குது. Tamil eligibility exam, main exam அப்படின்னு. தமிழ் எலிஜிபிலிட்டி எக்ஸாமில் வந்து மூணு பிரிவாக இருக்குது. சரிங்களா? அதாவது இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இந்த மூணுலையும் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதெல்லாம் சிலபஸ் வைஸில் உள்ளது. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பகுதி டூ, முதன்மை எழுத்து தேர்வு. அதாவது இதுதான் நம்ம மெயின் எக்ஸாம். சரிங்களா? எழுபது மார்க்குக்கு இது வந்து நடக்கும். எழுபதுக்கு வந்து நம்மளோட டார்கெட் வந்து கண்டிப்பாக சிக்ஸ்டி எயிட் ப்ளஸ் வந்து இருக்கணும். ரெண்டு கொஸ்டின் மட்டும் வேணால் தப்பாக இருக்கலாம். ஏன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் இருந்தால் மட்டும்தான் ஜாப் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ முதன்மை எழுத்து தேர்வு வந்து பார்க்க போகிறோம். எழுபது மார்க்குக்கு டெஸ்ட்டு, அதில் வந்து அறுபத்தெட்டு மார்க் நம்ம வந்து டார்கெட்டாக வைக்க போகிறோம். சரிங்களா? இது வந்து பகுதி அ, பகுதி ஆ அப்படின்ட்டு ரெண்டு பிரிவாக இருக்குது. சரிங்களா? இப்போ பகுதி அ என்ன சொல்கிற அப்படின்னா பொது அறிவு, அதாவது ஜென்ரல் நாலேஜிலேருந்து நாற்பத்தஞ்சு கொஸ்டினும், பகுதி ஆல என்ன சொல்லுது அப்படின்னா உளவியல்லேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டினும், ரெண்டும் சேர்த்து தான் எழுபது மார்க்காக கேட்காங்க. சரிங்களா? இப்போ பகுதி ஏல ஜென்ரல் நாலேஜில் எதில் இருந்தெல்லாம் கொஸ்டின் எடுக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து எல்லாரும் important Topics படித்தா மட்டும் பாஸ் ஆயிடலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். ஆனால் சிலபஸில் வந்து பகுதி ஆவை வந்து மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அதாவது பொது அறிவியல், சமூக அறிவியல், பொது அறிவு. சரிங்களா? பொது அறிவியலில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இயற்பியல், வேதியியல், உயிரியல், சூழ்நிலையியல், உணவு அண்ட் ஊட்டச்சத்தியல், அதாவது பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி. சரிங்களா? பயாலஜி கீழே வந்து சூழ்நிலையியல், உணவு அண்ட் ஊட்டச்சத்தியல் இது வந்துடுது. சிலபஸில் வந்து இதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இதில் வந்து எதுவுமே சொல்லலை. ஸோ எல்லாத்தையும் நம்ம படித்து வச்சுக்கிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எதையுமே விடாமல் எல்லாத்தையும் படித்து முடிஞ்ச வரை படித்து வச்சுக்கணும். முடியாதது வந்து what is what, அதாவது என்னன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து நல்லது. ஓகே, பொது அறிவியல் என்பது வந்து மூணு பிரிவாக இருக்கும். பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இதுலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக சிலபஸ் வைஸில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதாவது pc exam சிலபஸ்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்கும், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா பொது அறிவியலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க, சமூக அறிவியலேருந்து எவ்வளோ கொஸ்டின் பார்ப்பாங்க அப்படின்ட்டு கேட்பாங்க அப்படின்ட்டு போட்டிருந்தோம். அதை பார்த்தோம் அப்படின்னா எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியும். ஓகே, சமூக அறிவியல் அப்படின்னு பார்த்தோம்னா வரலாறு, புவியியல், இந்திய அரசியல், பொருளாதாரம் அப்படின்னு எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. இதுலையுமே இதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு எதையுமே வந்து கொடுக்கல. அதனால எல்லாத்தையுமே அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. பிசி எக்ஸாமை பொறுத்தவரை வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக அப்படி படிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, என்னன்னா என்ன அப்படின்னு படிச்சு வச்சிருந்தா அதுவே போதும். அதுக்கப்புறம் பொது அறிவு அண்டு நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் சமீபகால வளர்ச்சி, இந்தியாவின் அரசியல் வளர்ச்சி, இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் கலை மற்றும் கலாச்சாரங்கள், விளையாட்டுகள், தேசிய மற்றும் சர்வதேச விருதுகள், தேசிய அண்ட் பன்னாட்டு அமைப்புகள், பெயர் சுருக்கங்கள், யார் யார், புத்தகங்கள், ஆசிரியர்கள், இந்தியா அண்ட் அதன் அண்டை நாடுகள் மற்றும் இன்றைய கால இந்தியா. இந்த டாபிக்ல இருந்து மட்டும்தான் நடப்பு நிகழ்வுகள், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கொஸ்டின் வரப்போகுது, சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரை வந்து ரொம்ப டெப்த்தாலாம் இருக்காது. இப்போ ஐபிஎல் எடுத்தோம் அப்படின்னா அதில் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். அதுபோல் விளையாட்டு எடுத்தோம்னா அதை பற்றி கேட்பாங்க. டெய்லி வந்து இப்போ நியூஸ் பேப்பர் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இது வந்து ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பகுதியா அப்படின்னு பார்த்தோம்னா உளவியல். உளவியல் அப்படிங்கிறப்ப சைக்காலஜி. சைக்காலஜியில் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போட்டிருந்தோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கு என்னென்ன இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணும், அதாவது என்னென்ன டாபிக்லேருந்து கொஸ்டின் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். அதுக்கு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மெயின் எக்ஸாம் வரும். அதில் பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டு பிரிவாக இருக்குது. அதில் ஜிகே அதாவது ஜென்ரல் நாலேஜ் வந்து ஒரு பிரிவாகவும் சைக்காலஜி வந்து ஒரு பிரிவாகவும் இருக்கும். நம்ம வந்து ஜென்ரல் நாலேஜ் வந்து பார்த்துட்டோம். அதாவது சயின்ஸில் இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும், சோசியலில் இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸில் வந்து எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம சைக்காலஜிக்கு எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா சில சேனலில் வந்து important Topics வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. அவங்க வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸாக கொஸ்டினை வந்து அனலைஸ் பண்ணிட்டு இதுதான் இம்பார்ட்டன்ட் படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை மட்டும் படித்தா போதுமா, நம்ம வந்து கட் ஆஃப்குள்ள வந்துடலாமா, நம்ம ஏம் பண்ணது நடக்குமா அப்படின்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா சிலபஸில் வந்து இதுதான் இம்பார்ட்டன்ட், இதுலேருந்து தான் நாங்கள் கொஸ்டின் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல. இப்போ ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டு இது சோசியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, பொலிட்டிக்ஸ், எக்கனாமிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சயின்ஸில் வந்து பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அப்டேட்டுமே அவங்க வந்து கொடுக்கல. ஸோ நம்ம வந்து எல்லாத்தையும் கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். important topic அப்படிங்கிறது வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழுக்கு கொடுத்துருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க, அதுபோல் சைக்காலஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சைக்காலஜிக்குள்ளது வந்து இனிமேல் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். important Topics வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழில் இதுலேருந்து தான் கொஸ்டின் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்லையும் இதுலேருந்து தான் கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் சைக்காலஜியில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸுங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் சோசியலையும் சயின்ஸ்லையும் இதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அப்டேட்டுமே கொடுக்கல.
ஆனால் ச சோசியலில் இருந்து மட்டுமே இருபத்தி ஏழு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? அதாவது மொத்தம் எழுபது மார்க்கில் பார்ட் ஏ பார்ட் பின்னு ரெண்டு பிரிவாக பிரிக்குது. பார்ட் ஏல நாற்பத்தஞ்சு கொஸ்டினில் வந்து இருபத்தி ஏழு கொஸ்டின் வந்து சோசியலில் இருந்து தான் கேட்காங்க. மிச்சம் இருக்கிறது தான் சயின்ஸு, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து. இதற்கான சிலபஸில் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து கொடுத்துருந்தோம், எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருந்தோம். அதை பார்க்காதவங்க வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் link கொடுத்துருக்கோம், அதை போய் பாருங்கள். ஓகே, நம்ம சேனலில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிசி எக்ஸாமுக்காக தனியாக ஒரு பிளேலிஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பிசி எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன, இதுக்குள்ள important Topics என்ன, இதுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுங்கிறது எப்போதுமே வீடியோ அப்லோட் ஆகிக்கிட்டே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிசி எக்ஸாமுக்கான அப்டேட்டை அப்பப்போ தெரிஞ்சுக்கோங்க.